மூழ்காத நம்பிக்கை. இந்த தலைப்பே ரொம்ப ஆழமா இருக்கு இல்லையா? சொந்த மண்ணுல இருந்து விரட்டப்பட்டு கையில இருந்த எல்லாத்தையுமே இழந்த ஒரு மக்களோட கதை இது. ஆனா அப்படி எல்லாத்தையும் இழந்த பிறகும் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் அவங்க எப்படி அவ்வளவு இறுக்கமா பிடிச்சுக்கிட்டாங்க? வாங்க, அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, ஆரம்பிக்கலாம். முதல் கேள்வியே ரொம்ப நேரடியானது. என்ன நடந்தது? ரொம்ப சிம்பிளான கேள்வி மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்குள்ளதான் ஒரு முழு சமூகத்தோட வலியும் அவங்களோட நெடிய பயணமும் ஒளிஞ்சிருக்கு.
யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் எதுக்காக தன்னோட வீடு, நாடு, உறவுகள் நீ எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும்? அப்படி ஒரு மோசமான நிலைமை ஏன் உருவாச்சு? அதுக்கு பின்னால இருந்த காரணங்களை நாம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இதுக்கு நாம கொஞ்சம் காலத்துல பின்னோக்கி போகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் தொண்ணூறுகள் இலங்கையில உள்நாட்டு போர் உச்சகட்டத்திலிருந்த நேரம் அது. அங்கிருந்த தமிழர்களுக்கு இது வெறும் ரெண்டு தரப்புக்கு இடையிலான சண்டை மட்டும் கிடையாது. இது அவங்களுடைய இருப்புக்கே, அதாவது நாம இங்க வாழ முடியுமா முடியாதாங்கிற கேள்விக்கே ஒரு பெரிய அச்சுறுத்தலா மாறிடுச்சு.
பொதுவா வீடுனா நமக்கு என்ன தோணும்? ஒரு பாதுகாப்பு, ஒரு நிம்மதி இல்லையா? ஆனா அங்க நிலைமை தலகீழா இருந்துச்சு. நீங்க பாதுகாப்பா இருக்க வேண்டிய உங்க வீடே ஒரு தாக்குதலுக்கான இலக்கா மாறினா எப்படி இருக்கும்? அதுதான் நிஜத்துல நடந்தது.
அது மட்டும் இல்ல, இதை விட கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க தாய்மொழியில பேசுறதே ஒரு பெரிய குற்றமா பார்க்கப்பட்டுச்சு. யோசிச்சு பாருங்க, நம்ம அடையாளத்தோட ஆணிவேரே நம்ம மொழிதான். அந்த மொழியே அவங்களுக்கு எதிரா மாறி போச்சு.
அடுத்ததா மதம். அது அவங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கையா மட்டும் இல்ல, அதுவே அவங்கள தனியா அடையாளம் காட்டி கொடுத்துடுச்சு. நீங்க யாருன்னு சுலபமா கண்டுபிடிக்கிறதுக்கும் உங்களை தாக்குறதுக்குமான ஒரு கருவியா அவங்க மதம் பயன்படுத்தப்பட்டுச்சு.
அப்போ அவங்களுக்கு என்னதான் வழி இருந்துச்சு? அங்கே இருந்தா உயிருக்கு உத்தரவாதம் இல்ல. தப்பிக்கலான்னா அவங்க கண்ணு முன்னாடி இருந்த ஒரே வழி அந்த பரந்த விரிஞ்ச கடல் மட்டும்தான். வேற எந்த வழியுமே அவங்களுக்கு இல்ல.
சரி, தரை வழி அடைக்கப்பட்டாச்சு, அவங்க கடலை நம்பி கிளம்பிட்டாங்க. ஆனா அந்த கடல் பயணம் அது எப்படி இருந்துச்சு? அந்த கடல் அவங்க மேல கருணை காட்டுச்சா இல்லையா?
முதல்ல அவங்க ஏன் கடல்ல போனாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஏரோப்ளேன்ல போக முடியுமா? வாய்ப்பே இல்ல. பாஸ்போர்ட் அது கிடையாது. விசா அதெல்லாம் அவங்களுக்கு வெறும் கனவு. சொல்லப்போனா சட்ட ரீதியான வழிகள் எல்லாமே அவங்களுக்கு முழுசா அடைக்கப்பட்டிருந்தது.
நம்ம சினிமாவுல பாக்குற மாதிரி இது ஒரு ஹீரோ தப்பிக்கிற மாதிரி வீரதீர பயணம்லாம் கிடையவே கிடையாது. இது உயிரை மட்டும் காப்பாத்திக்கணும்னு இருட்டு நோக்கி ஓடுன ஒரு பரிதாபமான தப்பித்தல், அவ்வளவுதான்.
அந்த பயணத்தோட நிஜமான முகம் ரொம்பவே கொடூரமானது. படகுகள்ல கொள்ளளவுக்கு அதிகமா ஆட்கள், அதுல குழந்தைங்களும் இருந்தாங்க, வயசானவங்களும் இருந்தாங்க. கையில என்ன இருந்துச்சு? ஒரே ஒரு துணிப்பை, ஒரு பாக்கெட் அரிசி, அவ்வளவுதான். வழியில எத்தனை பேர் கடல்ல காணாம போனாங்கன்னு எந்த கணக்கும் இல்ல. அவங்க பேரு கூட யாருக்கும் தெரியாது.
நாடு, வீடு, உறவு எல்லாத்தையும் கடல்லையே விட்டுட்டு வந்த அந்த மக்கள் தங்களோட எதை கொண்டு வந்தாங்க? அவங்க கொண்டு வந்த உண்மையான சொத்து என்ன? அது கண்டிப்பா பணமோ நகையோ கிடையாது.
அவங்க கொண்டு வந்த சொத்து அவங்க மனசுக்குள்ள இருந்துச்சு. காதுல இன்னும் கேட்டுட்டே இருந்த அந்த கோவில் மணி ஓசை, உதடுகள் தானா முணுமுணுத்த பிரார்த்தனைகள், மடியில பத்திரமா வச்சிருந்த ஒரு சாமி படம். இது எல்லாத்தையும் விட முக்கியமா கடவுள் நம்மள கைவிட மாட்டாருங்கிற அந்த அசைக்க முடியாத நம்பிக்கை. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அவங்க இருந்த நாடு மாறிடுச்சு, அவங்களோட வாழ்க்கை மொத்தமா மாறிடுச்சு. ஆனா அவங்களோட நம்பிக்கை மட்டும் மாறவே இல்ல. அது அவங்க கூடவே அந்த படகுல பயணம் செஞ்சது.
ஒரு வழியா உயிரை பணயம் வச்சு கரைக்கு வந்துட்டாங்க. அப்போ அவங்களோட போராட்டம் முடிஞ்சிடுச்சா? இல்ல, இங்கதான் அவங்க வாழ்க்கையோட அடுத்த கட்டம் தொடங்குது, அகதி அப்படிங்கிற ஒரு புதிய அடையாளத்தோட.
இந்தியாவுக்கு வந்த உடனே எல்லாம் சரியாகிடும்னு அவங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இங்க அவங்களுக்கு ஸ்வர்க்கம் ஒன்னும் காத்திருக்கல. போராட்டம் இங்கேயும் தொடர்ந்தது, ஆனா வேற ஒரு ரூபத்துல.
வாழ்க்கை எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு முகாமுக்குள்ள அவங்க வாழ்க்கை சுருங்கி போச்சு. அவங்க மேல அகதிங்கிற முத்திரை குத்தப்பட்டது. வெளியில போய் வேலை செய்ய முடியாது, அவங்களுக்கென்று ஒரு அடையாளம் கிடையாது. ஆனா நிரந்தரமான ஒரு பயம் மட்டும் அவங்க கூடவே இருந்துச்சு.
இவ்ளோ கஷ்டத்திலையும் இந்த மோசமான சூழ்நிலையிலையும் கூட அவங்க கைவிடாம வச்சிருந்த ஒரே ஒரு விஷயம் அவங்களோட நம்பிக்கை தான். அதுதான் அவங்க கிட்ட மிச்சம் இருந்த கடைசி சொத்து.
இப்போ நாம இந்த கதையோட மைய புள்ளிக்கு வர்றோம். மூழ்காத நம்பிக்கை. அந்த பெரிய கடல்ல கூட மூழ்காம இருந்த அந்த நம்பிக்கையோட உண்மையான சக்தி தான் என்ன?
பொதுவா நம்பிக்கைய ரெண்டு விதமா பார்க்கலாம். சில பேருக்கு அது வாழ்க்கையில பிடிச்சு நிக்கிறதுக்கு உதவுற ஒரு ஊன்றுகோல் மாதிரி. ஆனா இன்னும் சிலருக்கு அது உண்மைய பார்க்க விடாம மறைக்கிற ஒரு திரை மாதிரி.
ஆனா இந்த மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்பிக்கை ஒரு திரையா இருக்கல, அது அவங்க கண்ணை மறைக்கல. அதுக்கு பதிலா அது அவங்க வாழ்க்கைய அடுத்த கட்டத்துக்கு இழுத்துட்டு போன ஒரு மெல்லிய நூல் மாதிரி இருந்துச்சு.
இந்த முழு கதையும் ஒரே ஒரு வரியில சுருக்கமா சொல்லணும்னா இந்த மேற்கோள் தான் சரியா இருக்கும். நாட வீடு உறவெல்லாம் கடலில் விட்டுட்டு வந்தவர்கள் நம்பிக்கைய மட்டும் நீர்ல மூழ்க விடல.
கடைசியா ஒரு கேள்வி. நம்ம கிட்ட இருந்து எல்லாமே பறி போனதுக்கு அப்புறம் கடைசியா நம்ம கிட்ட மிஞ்சி இருக்கிறது எது? இந்த கேள்விக்குள்ளதான் இந்த முழு கதையோட சாரமும் இருக்கு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.